இன்றைய 10 வாக்கியங்கள். ஆக்சுவல் உண்மையான, நிஜமான. 1. The actual cost was higher than the estimate. உண்மையான செலவு மதிப்பீட்டை விட அதிகமாக இருந்தது. 2. He saw the actual event unfold before his eyes. அவர் உண்மையான நிகழ்வு தனது கண்களுக்கு முன்பாக விரிவதை பார்த்தார். 3. The actual size of the room is smaller than it appears in the photo. அறையின் உண்மையான அளவு புகைப்படத்தில் தோன்றுவதை விட சிறியது. 4. She gave me the actual document, not a copy. அவள் எனக்கு நகல் அல்ல, உண்மையான ஆவணத்தை கொடுத்தாள். 5. He experienced actual combat during the war. அவர் போரின் போது உண்மையான போரை அனுபவித்தார். 6. The actual results were different from what we expected. உண்மையான முடிவுகள் நாங்கள் எதிர்பார்த்ததிலிருந்து வேறுபட்டவை. The actual location of the treasure remains a mystery. புதையலின் உண்மையான இடம் மர்மமாகவே உள்ளது. 8. She prefers to deal with actual facts, not rumors. அவள் வதந்திகளை விட உண்மையான உண்மைகளை கையாள விரும்புகிறாள். 9. He witnessed the actual crime. அவர் உண்மையான குற்றத்தை நேரில் பார்த்தார். 10. The actual number of participants was lower than anticipated. பங்கேற்பாளர்களின் உண்மையான எண்ணிக்கை எதிர்பார்த்ததை விட குறைவாக இருந்தது.